அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. இதை எப்படி பயன்படுத்தணும்னு யாருக்கும் தெரியாது. எல்லாருக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு, இதில் நமக்கு தாராபலன் என்னங்கிறத மட்டும்தான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு யோகம் ஓடுகிறது அல்லவா? ஒவ்வொரு நாளும் ஒரு யோகம் ஓடுகிறது. அந்த யோகத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீர்களா என்று சொன்னால் கிடையாது. யோகத்தை நீங்கள் பயன்படுத்துவது கிடையாது. ஏன் பயன்படுத்துவது கிடையாதுன்னா வந்து அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு யாருக்கும் என்ன சொல்லலாம்னா வந்து தெரியறதில்லை. இப்போ ஒரு விஸ்கம்ப நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. விஸ்கம்ப நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அன்றைய நாளில் வந்து 3 கட்டங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். 3 கட்டங்கள் வந்து சிறப்பாக வேலை செய்யும் அப்படின்னா அது எந்த கட்டங்கள் அப்படின்னா, மேசம், சிம்மம், தனுசு. இந்த கட்டங்கள் விஸ்கம்பநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சிறப்பாக வேலை செய்யும், யோகத்தை தரும். அப்போ நமக்கு என்னென்னா, நம்ம லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த மேசம், சிம்மம், தனுசு எந்த கட்டங்களோ அந்த கட்டங்கள் அன்றைக்கு அந்த யோகம் முடிகின்ற 24 மணி நேரமும் நமக்கு சாதகமான பலனை தரும். இது 100% உண்மை. அப்போ ஒரு யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது எந்த கட்டம் வந்து நமக்கு வந்து சிறப்பாக வேலை செய்யும் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா, பிரீதி நாம யோகம் ஓடும்போதும், பிரீதி நாம யோகம் ஓடும்போது யாருக்கு லாபம்? பிரீதி நாம யோகம் ஓடும்போது என்ன சொன்னான்னா, அதே வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசம், சிம்மம், தனுசு கட்டங்கள் நன்றாக ஆக்டிவேஷன் ஆகும். எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு? பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பிரீதி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு லாபத்தை அடையலாம். அதே மாதிரி விஸ்கம்ப நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அசுபதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் அன்றைய நாளை நாம் சூப்பராக பயன்படுத்தலாம், பெரிய வெற்றி நமக்கு கிடைக்கும். அதற்கடுத்து ஆயுஷ்மான் நாம யோகம் ஓடும்போது, கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த கட்டங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து கார்த்திகை நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே உட்கார்ந்துருக்கு அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம் வந்து மேசத்திலோ மற்ற 3 பாதங்கள் ரிஷபத்தில் போய் உட்கார்ந்துருக்கிற காரணத்தினால மேசத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கிற கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபத்தில் இருக்கிற 3 பாதங்களும் ஆயுஷ்மான் நாம யோகம் முடிகின்ற வரை அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கின்ற கட்டங்கள், கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரங்கள் இருக்கின்ற கட்டங்களாகிய மேசம் ரிஷபம் சிம்மம் கன்னி தனுசு மகரம் கட்டங்கள் நமக்கு வந்து சாதகமான பலனை செய்யும். இது நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் என்று பார்த்து நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு நாளுடைய யோகத்தை நமக்கு எந்த இடத்தில் வந்து அதற்கு நல்ல பலன் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய இது ஒரு ரகசிய சூத்திரம். அதற்கடுத்து சௌபாக்கிய நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்திற்குண்டான ராசிகள் நல்ல ஆக்டிவேஷனாக செயல்பட்டு கொண்டிருக்கும். சௌபாக்கிய நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்திற்குண்டான கட்டங்களாகிய ரிஷபம் கன்னி மகர லக்கணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமோ அதற்குண்டான பலனை அள்ளி கொடுக்கும். இது உண்மை. இதை பரீட்சித்து பார்க்கணும். ஏன்னா இதை யாரும் சொன்னால் தானே பரீட்சித்து பார்க்கறதுக்கு. அதற்கடுத்து சோபானம் என்று சொல்லக்கூடிய நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரங்கள் எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்திற்குண்டான என்ன சொல்கிறான்னா ரிஷபராசியும் மிதுன ராசி, அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு கன்னிராசி துலாம் ராசி அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு மகர ராசி கும்பராசி நல்ல பொலிவுடன் இருக்கும் அப்படின்ட்டு. பொலிவுடன் இருக்கும். அதாவது வந்து ஒருத்தர் கல்யாண நாள் வருதுன்னு வைங்க, பிறந்த நாள் வருதுன்னு வைங்க, அன்னைக்கு அந்த வீட்டில் வந்து என்ன சொன்ன ஒரு ஸ்வீட், அதற்கடுத்து என்ன சொன்ன ஒரு நல்ல சாப்பாடு, நல்ல வந்து ஒரு துணிமணிகள் கட்டின மாதிரி இந்த யோகங்கள். இது எந்த கட்டங்கள் வந்து அன்று வலிமையாக இருக்குங்கிறது மட்டும் நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து என்ன சொன்ன இப்படி கம்பைன் பண்ணி யாரும் சொல்லலை. அதற்கடுத்து அதிகண்ட நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரக்குழு உண்டான கட்டமாகிய மிதுனம், துலாம், கும்ப ராசிகள் சிறப்பாக அன்று செயல்பாட்டில் கண்டிப்பாக இருக்கும். சுகர்ம நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது புனர்பூசம் நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு உண்டான கட்டங்கள் பொலிவுடன் காணப்படும், சிறப்பாக இருக்கும். அன்றைய நாள் அந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு எந்த கட்டத்தில் வந்து இருக்கிறதோ அந்த கட்டத்தை வந்து நீங்கள் வந்து அழகாக இயக்கினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த யோகம் முடிவதற்குள் வந்து நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கும். அதற்கடுத்து திருதி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது, திருதி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் சிறப்பாக செயல்படும். அந்த கட்டங்கள் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ, நன்மையாக இருந்தால் நன்மைதான், நன்மையே செய்யும், தீமை செய்யாது. அதற்கடுத்து என்ன சொல்றேன்னா சூலநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறேன்னா நல்ல ஆக்டிவேஷன் பொலிவுடன் இருக்கும். இதை நீங்கள் அந்த கட்டத்தை வந்து பயன்படுத்தும் போது அதனுடைய பலாபலனை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம். கண்டநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது மகம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா மூலம், அசுபதி நட்சத்திரங்களுக்கு உண்டான கட்டங்கள் உங்களுக்கு பொலிவுடன் செயல்பட்டு உங்களுடைய காரியங்களை நீங்கள் நடத்தி கொள்ளலாம். அந்த கட்டம் வந்து என்ன சொன்னால் 12 கட்டத்தில் வந்து அந்த மூவிங் ஆஃப் லக்கணங்கள் போகும்போது அந்த இடத்தில் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமோ அதற்குண்டான பலன்களை நீங்கள் எதிர்பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த நாளில் அது கிடைத்துவிடும். அதற்கடுத்து விருத்தி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது பூரம், பூராடம், பரணி இந்த நட்சத்திரங்கள் நல்ல ஆக்டிவேஷனாக செயல்பட்டு அந்த ஜாதகருக்கு அவருடைய பிறந்த லக்கணத்திற்கு இந்த பூரம், பூராடம், பரணி நட்சத்திரங்கள் என்ன கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்தில் வந்து இவர் என்ன ஆதிபத்தியத்தை அடைய வேண்டுமோ அந்த ஆதிபத்தியத்தை அது கொடுத்துரும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியம் கண்டிப்பாக கிடையாது. இது வந்து ஜோதிடத்தில் வந்து மேலோட்டமாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா அதை எடுத்து இயம்பணும். எடுத்து இயம்புனா தான் ஒரு மக்களுக்கு வந்து புரியும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துருவநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது, துருவநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்குது போது உத்தரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரங்கள் பொலிவோடு அந்த கட்டங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா சிறப்பாக செயல்படும். அந்த கட்டங்கள் நமக்கு லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அதில் ஒரு நல்ல பலாபலனை நீங்கள் அன்றைக்கு எதிர்பார்க்கலாம். ஓகேவா? அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வியாகாத நாமம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சந்திரனுடைய நட்சத்திரங்கள் சிறப்பாக செயல்படும். அப்போ அஸ்தம், திருவோணம், ரோகிணி நட்சத்திரத்திற்குண்டான கட்டங்கள் மிக பொலிவாக இருக்கும். அன்றைக்கு பிரைட்னஸாக இருக்கும். நமக்கு அந்த லக்கணம், நம்மளுடைய பிறப்பு லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அந்த பலனை நீங்கள் அனுபவித்து கொள்ளலாம். அதற்கடுத்து ஹர்ஷன நாம யோகம். ஹர்ஷன நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எந்த ஹர்ஷன நாமம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சித்திரை, அவிட்டம், மிருகசீரிட நட்சத்திரத்திற்குண்டா உட்கார்ந்துருக்கிற அந்த கட்டங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த கட்டத்தை நீங்கள் அழகாக பயன்படுத்தலாம். வஜ்ரநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இன்றைக்கி வந்து என்ன யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது இன்றைக்கி புதன்கிழமை சாயந்தரம் வரை, இரவு வரை வந்து வஜ்ரநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கு. ஓகேவா? இந்த வஜ்ரநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த வஜ்ரநாம யோகத்துக்கு உண்டான அந்த நட்சத்திரம் என்ன சொன்னால் சுவாதி, சதயம், திருவாதிரை. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இது உண்மையா இல்லையாங்கிறத வந்து நான் இன்ன வரைக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு விளக்கத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இன்றைக்கி வஜ்ரநாமம் யோகம் ஓடிக்கொண்டிருக்கு. எனக்கு ராகுவோடைய நட்சத்திரங்கள் ரெண்டாவது நட்சத்திரம், ராகுவோடைய நட்சத்திரங்கள் ரெண்டாவது நட்சத்திரம். அப்போ ராகுவோடைய நட்சத்திரங்கள் ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்னுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் அது 1, 5, 9 இருக்கிறது. 1, 5, 9 இருக்கிறது. அப்போ 1, 5, 9 இருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா வந்து என்னுடைய லக்கணம் அதிலே சுவாதி நட்சத்திரம் இருக்கிற காரணம் நல்ல ஆக்டிவேஷன் ஆகும். 5ஆம் இடத்தில் சதயம் இருக்கிறது. 9ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவாதிரை இருக்கிறது. இன்றைக்கி என்ன நடந்தது என்று சொன்னால் நான் எதிர்பார்த்ததை விட அது எனக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக இருக்கின்ற காரணத்தினால் நான் எதிர்பார்த்ததை விட ஒரு அதிகமான வருமானம், நல்ல வருமானம் கிடைத்தது. இதுதான் இன்னைக்கு வஜ்ரநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சுவாதி, சதயம், திருவாதிரை தான் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலிமை மிக்க நட்சத்திரங்கள். அந்த வலிமை மிக்க நட்சத்திரங்கள் நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து 1ஆம் இடத்திலும் 5ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்தில் இருக்குது. 5ஆம் இடம் என்பது ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னால் அதிர்ஷ்டம் என்று சொல்லுகிறார். 5ஆம் இடம் என்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம். இந்த வஜ்ரநாம யோகத்திற்கு அந்த சுவாதி என்று சொல்லக்கூடிய லக்கணத்திலே இருக்கிறதுனால பிரைட்னஸை உண்டு பண்ணி, பிரைட்னஸை உண்டு பண்ணி வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு அதிர்ஷ்டமான நாம் எதிர்பார்த்ததை விட ஒரு அதிகமான பணத்தை கொடுக்கக்கூடிய சக்தி இன்று நடந்தது. இதுதான் உதாரணம். இதுக்கு தவிர வேறு உதாரணம் நம்ம வந்து என்ன சொன்னோன்னா சொல்ல முடியாது. இதை நீங்கள் வந்து அன்னநாடு என்ன யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த யோகத்திற்கு வந்து அன்றைய நாளில் 3 நட்சத்திரங்கள் நல்ல ஆக்டிவேஷனாக பொலிவோடு இருக்கும். அந்த கோயிலில் வந்து என்ன செய்வாங்கன்னு தெரியுமா? பூசாரிகளுக்கு முறை வரும். ஒரு வாரம் இந்த பூசாரி கொண்டாடுவார், ஒரு வாரம் அந்த பூசாரி, 4 வாரத்துக்கு 4 பூசாரிகள் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்கும்போது என்ன செய்வார், இன்றைக்கி நமக்கு முறை இல்லை, நம்ம என்ன செய்ய முடியும். ஆனால் அந்த முறை வரும்போது அந்த பூசாரி ஒரு பொலிவோடு இருப்பார். ஒரு வாரம் நம்ம பூச்சாடா இன்னைக்கு எவனாச்சும் வந்து என்ன சொன்னான்னா வந்து நமக்கு அள்ளி கொடுத்துருவான், ஒரு வாரத்தில் வருமானம் நல்லா வந்துச்சு அப்படிங்கிற ஒரு மாதிரி. இது வந்து என்ன சொல்கிறான்னா அந்த யோகம் வருகின்ற என்று ஒரு 3 நட்சத்திர ஆக்டிவேஷன் ஆகும். அந்த கட்டங்கள் நமக்கு என்ன பலனை கொடுக்கணுமோ கொடுத்துரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வஜ்ரநாம யோகத்துக்கு சொல்லியாச்சு. அதுக்கடுத்து சித்தி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது விசாகம், பூரட்டாதி, புனர்பூச நட்சத்திரங்கள் வந்து நல்ல ஆக்டிவேஷனோடு இருக்கும். அந்த கட்டத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கடுத்து வியாதிபாத நாம யோகம், வியாதிபாத நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது உங்களுக்கு அனுசம், உத்திரட்டாதி, பூசம் நட்சத்திரங்கள் நல்ல ஆக்டிவேஷனோடும் பொலிவோடும் இருக்கும். அந்த கட்டத்தில் நாம் என்ன பலன் நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கிறதோ அதை டியூனப் பண்ணால் அது நடந்துடும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து வரியன் நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது கேட்டை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கேட்டை, ரேவதி, ஆயில்ய நட்சத்திரங்கள் வந்து நல்ல ஆக்டிவேஷனாக இருக்கும். அது நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் உடையதோ அதற்குண்டான பலனை நாம் வந்து இலகுவாக பெறலாம்.
அதற்கடுத்து பரிகம் என்று சொல்லக்கூடிய நாமம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது மூல நட்சத்திரம், மூலம் அசுபதி மக நட்சத்திரங்கள் நல்ல ஆக்டிவேஷனோடு இருக்கும். அந்த கட்டங்கள் நல்ல ஆக்டிவேஷனாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கடுத்து சிவநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது பூராடம், பரணி, பூர நட்சத்திரங்கள் வந்து நல்ல ஆக்டிவேஷனாக இருக்கும். அந்த கட்டங்கள் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ அதை வந்து நல்லா நீங்கள் வந்து யூஸ் பண்ணி அந்த இடத்துல பிரைட்னஸ், அதுக்குண்டான கிடைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை அந்த 24 மணி நேரத்தில் அந்த யோகம் ஓடிக்கொண்டிருக்கும்போது நாம் நடத்தி முடிக்கலாம், கிடைக்க செய்யலாம். இது குறிவைத்து அடிக்கக்கூடிய ஒன்று. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா சித்தம் நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சூரியனுடைய நட்சத்திரமாகிய உத்திராடம், கார்த்திகை, உத்தர நட்சத்திரங்கள் நன்ற பொலிவோடு அந்த கட்டங்கள் சிறப்பாக இருக்கும். அந்த கட்டத்திற்குண்டான ஆதிபத்தியத்தை நாம் அனுபவித்துக் கொள்ளலாம். அதற்கடுத்து சாத்தியம் நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சந்திரனுடைய நட்சத்திரமாகிய திருவோணம், ரோகிணி, அஸ்தம் சிறப்பாக செயல்படும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சுபநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது, சுபநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது என்ன சொன்னான்னா அவிட்டம் செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டு நமக்கு நல்ல பலனை தரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கடுத்து சுப்ரம் நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ராகுவோடைய நட்சத்திரங்களாகிய சதயம், திருவாதிரை, சுவாதி நல்ல ஆக்டிவேஷனோடு இருக்கும், சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கடுத்து பிராமியம் நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது குருவோடைய நட்சத்திரங்களாகிய புரட்டாதி, விசாகம், புரட்டாதி, புனர்பூசம், விசாக நட்சத்திரங்கள் சிறப்பாக செயல்பட்டு அந்த கட்டங்களை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஜந்திரம் என்று சொல்லக்கூடிய நாமம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சனியோடைய நட்சத்திரங்கள் தெளிவாகவும் நல்ல வந்து என்ன சொன்ன ஸ்பிரிட்டோடு இருக்கும். அந்த கட்டத்தில் உண்டான பலாபலனை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கடுத்து வைதிருதி நாம யோகம், வைதிருதி நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது ரேவதி நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் சிறப்பாக செயல்படும். அந்த கட்டம் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் உடையதோ அதை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெற்று கொள்ளலாம். இதெல்லாம் வந்து அன்றாட நிகழ்வுகளுக்கு நாம் பயன்படுத்திக்கொள்ளலாம். இப்போ நான் தான் சொன்னேன் இல்லையா, வஜ்ரநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. சுவாதி என்று சொல்லக்கூடிய நம்ம நட்சத்திரம் நமக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வருகிறது. 2, 11, 20வது நட்சத்திரங்கள் என்ன செய்யும்? அது கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து அள்ளி கொடுத்தது, அவ்வளோதான். இதை வந்து என்ன சொன்னான்னா இன்னைக்கு நமக்கு தெரியுது. ஆனால் வந்து என்ன சொன்னான்னா நாம் குறிவைத்து இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த பலனை நாம் வந்து ஒவ்வொரு நாம யோகங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் போது நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து 108 பாதங்கள் இருக்கிறது, 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதுக்குண்டான சாதகமான பலனை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம் என்பது ஜோதிட விதி. பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.